S R S வித்யா மந்திர் பள்ளியின் ஏழாம் ஆண்டு விளையாட்டு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்துள்ள பூஞ்சேரியில் இயங்கி வரும் S R S வித்யா மந்திர் பள்ளியின் ஏழாம் ஆண்டு விளையாட்டு விழாவில் நானூறு மீட்டர், இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், கராத்தே, சிலம்பம் மற்றும் மழலையர்களுக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் இந்திய கால்பந்து கோல் கீப்பர் வி பி சதீஷ்குமார் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கி பெற்றோர்களுக்கு விளையாட்டு சார்ந்த அறிவுரைகளை வழங்கினார். அண்ணாமலை பல்கலைக்கழக மூன்றாம் நிறுவனர் இணைவேந்தர் எம் ஏ எம் ராமசாமி அவர்களின் நேர்முக மேலாளர் மற்றும் S R S வித்யா மந்திர் பள்ளியின் தலைவர் எஸ் ராஜேந்திரன், பள்ளியின் தாளாளர் சரோஜினி ராஜேந்திரன், பள்ளியின் இயக்குனர் சுகன்யா ராஜேந்திரன், பள்ளியின் முதல்வர் அர்னாப் குமார், ஆசிரியர்கள், பள்ளி அலுவலர்கள் மற்றும் பெற்றோர்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.